நண்பர்களே, தோழர்களே, நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
என்ன மாரி இருக்கிற ஏழைங்களுக்கும், என்ன மாதிரி ஒரு அனாதைகளுக்கும் விஜய் வந்து ஜெயிக்கணும். அந்த மக்களுக்கு அவர் நல்லது செய்யணும். இதுதான் என்னோட ஆசை.
கூட்டத்தை கலைக்கிறதுக்காக பண்ண சம்பவம். ஆம்புலன்ஸை குறுக்க விட்டா என்ன நடக்கும்? எல்லா பக்கம் வந்து மக்கள் நெருக்கடி ஏற்படும். இவங்க பண்ண ஒரு தவறுனால தான் இங்க இவ்வளவு பெரிய ரியாட்டே ஆச்சு. As usual.
அவர் போய் அரை மணி நேரம் ஆகுது. அதுக்கு ஒரு இதுல இருந்து ஒரு 10-15 பேர் தூக்கிட்டு வராங்க. இதுல எப்படி போய் ஒரு சான்ஸ் இருக்கு? இங்க நெருக்கடி இருக்கலாம். இதுல ஒரு சான்ஸ் எப்படி இருக்கு? இதுல நெருக்கடி இருக்கலாம். அது இந்த தெருவுக்குள்ள அதை வந்து தூக்கிட்டு வராங்க. ஒரு 15 பேர்த்த இங்க தூக்கிட்டு வராங்க. இங்க வந்து ஆம்புலன்ஸ்ல தூக்கிறாங்க. 15 பேர்த்து இப்படி தூக்கிட்டு வராங்க.
இங்க வந்து ஜென்ரலாவே அந்தந்த தொண்டர்கள் வந்து அவங்க உளுந்தவங்கள சேஃப்டி பண்ணிட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்து இவ்வளவு ரவுண்ட் அடிக்க தேவையே கிடையாது. ஏன்னா அந்தந்த தொண்டர்களே சேஃப்டி பண்ணிட்டாங்க. எகைன் போலீஸ் ஃபோர்ஸ் இருந்தது, லேடிஸ் போலீஸ் ஃபோர்ஸ் இருந்தது. அந்த பெண்கள் எல்லாத்தையும் ஓரமா கூட்டிட்டு போய் அவங்க ரெக்கவர் பண்ணி தான் கொண்டாந்து விட்டாங்க. இங்கே ஸ்பாட்லேயே தான் இருந்தா, கேரவன் பக்கத்துலேயே தான் இருந்தாங்க. எங்களுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். முதல் வந்து ஒரு காமனா ஒரு ஹியூமன் பீயிங்கா எல்லாருமே பேசணும். உடனே ஒருத்தர் வந்தாரு, அவரை வந்து இப்படி இறக்கணும் அப்படிங்கிற இது பக்கா பிளான். நான் வந்து ஒரு உண்மையை சொல்லணும்னா 13
ரொம்ப முக்கியமான விஷயம், இனிமே தான் நம்ம இந்த நலத்திட்ட பணிகளை ஊக்கப்படுத்தணும், நல்லா செய்யணும். தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் நலத்திட்ட பணிகளை சரியான முறையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இப்போ கரூரில் நடந்த சம்பவத்தை நிமித்தமாக நம்ம மேலே ஒரு சின்ன கரும்புள்ளி ஏற்பட்டிருக்கு. ஆனால் அது நம்மளோட தவறு இல்லை. இது இந்த தம்பி பாருங்கள், இவராகவே தாமாகவே முன் வந்து இந்த இடத்துல இவர் உதவி செஞ்சுட்டு போனார். வார வாரம் நீங்கள் இதை கொடுக்குறீங்க, என்னுடைய பங்களிப்பும் இதில் இருக்கணும், இதை சேர்த்துக்கங்கன்னு சொன்னார். இதே போல் நம்முடைய உறுப்பினர்கள், கழக தோழர்கள் எல்லாருமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்படி ஒரு செய்கைகளை செய்யும் பொழுது நமக்கான அங்கீகாரம் நிச்சயமாக தன்னால் கிடைக்கும். நீங்கள் யாரும் தோண்டு போக வேணாம். உணர்வோடு வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமான நிச்சயமான ஒரு இடம் உண்டு. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதில் உறுதி அளிக்கிறோம். தளபதிக்கே இவ்வளோ பெரிய சோதனை. இந்த நேரத்தில் நம்முடைய கட்சிக்காரர்களாகவும் தொண்டர்களாகவும் ரசிகர்களாகவும் இருந்த நீங்கள் இப்போது அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது அவசியம். நாமும் தான் தொடர்ந்து செயல்படுவோம், வெற்றி காண்போம். நன்றி, வணக்கம்.
மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும்.
மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.